திருக்கோத்தும்பி. பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும்.
மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு தேவடிக்கே சென்றுதாய் கூத்தும்பி.
நானார் என் உள்ளமா ஞானங்களால் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலன்னேன் மதிமயங்கி.
உனாருடை தலையில் ஒன்படி தேரம்பலவ தேனார்கமலமே சென்றுதாய் கூத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்புள்ளக ஆனந்த தேன் சொரியும் குடிப்புடையானுக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
கண்ணப்பன் ஓப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி.
பண்ண பணித்து என்னை வாவென்ற வான்கருணை சொன்ன புள்ளீட்டக்கே சென்றுதாய் கூத்தும்பி.
அத்தேவர் தேவ அவர் தேவர் என்றிங்கண் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மித்தேவதேவர்க்கே சென்றுதாய் கூத்தும்பி.
பைத்த நிதி பண்டி மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும்.
சித்த விகார கலக்கம் தோழிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கூத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனே கட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தோளும்பரை நாம் ஒருவரியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கூத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் மெம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கு சென்றுதாய் கூத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சாதலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நுந்துகன்ற இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயூற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயூற்ற செல்வக்கே சென்றுதாய் கூத்தும்பி.
வண்ணெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கண்ணெஞ்சுருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திளைக்கும் அணித்தில்லை அம்பலம பொன்னங்களடிக்கே சென்றுதாய் கூத்தும்பி.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனே பேயேன் என உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
ஏதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றுதாய் கூத்தும்பி.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆன கருணையும் அங்குற்றி தானவனே கோணென்னை கூட கொழுந்தூதாய் கூத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமா இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடு வந்தருளி.
அருவாய் மறை பயில் அந்தனாயாண்டு கொண்ட திருவான தேவர்க்கு சென்றுதாய் கூத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் சடையோன் ஆண்டிலன்னே.
வானும் திசைகளும் மாயமனும் மாய பிரான் தேனுந்து சேவடிக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை.
கொள்ள பிரான் எம்பிரான் என்னை உயிரே ஆட் கொள்ள பிரானுக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என்னாருயிரே அம்பளவா என்ற வண்ண செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கூத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும்.
சூலமும் தோக்க வளையும் மூடை தொன்மை கூலமே நோக்கி குளிர்ந்துதாய் கூத்தும்பி.
கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
வண்ணமெல்லாம் தொள்ளுங்களலுக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
உமேலயனொடு மாலும் முகலரிதென்று ஏமாறி நிற்க அடியே இருமாக்க.
நாய் மேல் தவி சிட்டு நன்றாய் பொருட்படுத்த இமேனியானுக்கு சென்றுதாய் கூத்தும்பி.
தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சென்றுதாய் கூத்தும்பி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஞான பொங்கோதையம்மையுடனமன் அருள்மிகு காளத்திநாதர் திருவடிகள்.